அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொதுவாக ஒரு வீடுன்னு இருந்தால் நிறைய பேருக்கு நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறத பார்த்துருப்போம் அதே போல் எப்போ பார்த்து கடன் பிரச்சனை வீட்டில் சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி குறைவாகவும் அதே போல் எதிர்மறையான ஆற்றல் அதிகமாகவும் இருக்குது அப்படின்னு நம்ம முன்னோர்களால் சொல்லப்படுது அப்படி நம்ம வீட்டில் எந்த மாதிரியான சக்தியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிக்கணும் இது எளிமையான வழிகளாக சில விஷயங்களை சொல்றாங்க நம்ம வீட்டில் இந்த மாதிரியான உணர்ந்தோம் அது கெட்ட கெட்ட சக்தி அதாவது விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கோ அதே போல எந்த ஒரு வீட்டில் நிம்மதியும் அமைதியான ஒரு நிலைமையும் மகிழ்ச்சியும் கடன் பிரச்சனை இல்லாமல் செல்வ செழிப்பு சேர்ந்து கொண்டே இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம காலாகலமாக பார்த்துட்டு வரக்கூடியது தான் ஆனால் இன்னைக்கும் நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரியறதில்ல அவர்களுக்கான வீடியோ தான் இது இந்த வீடியோவில் கெட்ட சக்திகள் நம்ம வீட்டில் இருக்கு அதே போல் தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எதை வச்சு சொல்கிறாங்க அதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் சில சகுனங்கள் நீங்க பார்ப்பீங்க அதே போல உங்ககிட்ட யாராவது இந்த சகுனங்கள் இருந்தால் இப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா நீங்களும் இது போல சில விஷயங்களை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மரம் மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கூடவே இருக்க பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உங்கள் வீட்டில் தொடர்ந்து சண்டை சச்சரவு பிரச்சனை தடைகளாகவே இருக்குது நினைச்ச வேலை கிடைக்கல அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்காம நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கணும் அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் நம்ம இப்போ வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படிங்கிறத எப்படி உணரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறைய வழிகள் சொல்கிறாங்க அதில் குறிப்பாக எலுமிச்சை உப்பு இது போன்ற சில ஆன்மீக பரிக பரிகார முயற்சிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இது எல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்கிறாங்க ஒரு எலுமிச்சையை நான்கு நான்கு பகுதியாக வெட்டி எடுத்துக்கிட்டு உப்பில் வச்சு கட்டிலுக்கு அடியில் வச்சிடலாம் மறுநாள் அதை எடுத்து நம்ம ஒரு கவரில் போட்டு கூட தூக்கி எஞ்சிடலாம் பழம் வா வாடி போச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து சக்தி இல்லை அப்படின்னு அர் அர்த்தம் அதே ஒரு பழம் அந்த எலுமிச்ச பழம் அழுகி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சக்தி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக ஒரு பேட் வைப்ரேஷனாக சொல்கிறாங்க அதே போல் அடிக்கடி உங்கள் வீட்டில் பள்ளி இறந்து கிடுக்கறத பார்க்குறீங்க அப்படின்னா அது தீய தீயசக்திகளுடைய தாக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது இறக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமானது தான் ஆனால் அதை நம்ம அடிக்கடி நம்ம கண்ணில் தென்படுது நமக்கு தெரிகிற மாதிரியே அந்த பள்ளியினுடைய இறப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு எதிர்மறையான விஷயமாகத்தான் சொல்கிறாங்க இதே போல் நாம் தீய சக்தியை துரத்து எடுக்கிறதுக்கான ஒரு விஷயமா என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம வீட்டு மூலையில் உப்பு வைக்கலாங்க எலுமிச்சையை நம்ம சுற்றி தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வீட்டு மூளைகள்லாம் தெளித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறையான விஷயமெல்லாம் ஓடிடும் வீட்டு பூஜை அறியில் நாம் சக்தியை விரட்ட உதவக்கூடிய சில மந்திரங்களை சொல்லலாம் எப்போ சாமியுடைய பெயரை சொல்லலாம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சக்தியை விரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க எ நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ தெய்வமோ அது என்னவோ ஆனால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே உணர முடியுங்க ஆனால் நாம் தான் அதற்கு முயற்சி செய்கிறதில்ல அதை உணர்றதுக்கான அறிகுறியாகவோ அது நாம் இப்போ இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கான நேரமோ நிறைய பேருக்கு இருக்கிறது கிடையாது அதனால தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதே இல்லை ஆனால் ஒரு சில விஷயங்கள்லேருந்து நம்மளால் மீண்டே வர முடியாது நம்மளை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும் அதெல்லாம் தெய்வம் நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க சரி இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் இருக்குங்க விபூதி எலுமிச்சை வேப்பிலை பூக்கள் இதெல்லாம் நல்ல நறுமணங்கள் நம்ம வீட்டில் வர்றதுக்கானதாக சொல்லுவாங்க பூஜைக்கு பயன்படுத்திய எலுமிச்சம் பழம் காய்ந்து போகலாம் ஆனா அழுகி போகக்கூடாது இது நாம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம் சாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவாக இருக்கும் நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் நம்ம மனதில் தோன்றும் இதே போல ஆன்மீகத்துல பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களும் இருக்குங்க அதாவது பெண்கள் கோலம் போடும்போது தெற்கு திசையை பார்த்த மாதிரி கோலம் போடக்கூடாது திருமணங்களான பெண்கள் திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டும்தான் மெட்டி அணிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க ரெண்டு மூன்று விரல்கள்ல மெட்டி அணியக்கூடாது கர்ப்பிணி பெண்கள் உக்கிரமான தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு செல்லக்கூடாது பெண்கள் கிழக்கு திசை பார்த்த மாதிரி குங்குமத்தை வைக்க வைக்கக்கூடாது அமாவாசை தேவசம் போன்ற நாட்களில் பெண்கள் வீட்டு வாசல்ல கோலம் போடுறதை தவிர்க்கணும் அப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தினந்தோறும் சொல்லிக்கிட்டே தாங்க இருக்காங்க அதே போல திருமணமான பெண்கள் மஞ்சள் கயிற்றுல மட்டுமே மாங்கல்யத்தை கோர்த்து போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க கோவில்களில் கொடுக்கக்கூடிய துளசியை அணிய வேண்டாம் அதே ப அதாவது கோவில்களில் கொடுக்கக்கூடிய துளசியை பெண்கள் தலையில் வைக்கக்கூடாது அதுதான் அணிய வேண்டாம் அப்படின்னு சொன்னேன் அதே போல் பெண்கள் முந்தானையை தொங்க விட்டுட்டு நடக்கக்கூடாது இதெல்லாமே ஒரு எதிர்மறையான விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறதால இதெல்லாம் நீங்களும் இந்த பழக்கம்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காம அந்த அதையெல்லாம் தவிர்த்துருங்க தலைக்கு குளிக்கும் போது பெண்கள் சிறிது மஞ்சள் முகத்தில் பூசி குளிக்க வேண்டும் வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ நாட்களில் பாவக்காயை சமைக்கக்கூடாதுங்க அப்படி செய்தால் கண்டிப்பாக அது நல்லதுக்கான அறிகுறி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பார்க்க அப்படிங்கிறது அது ஒரு ஒரு உணவு தானே இதில் போய் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் அது வந்து எந்த தவறும் கிடையாது இருந்தாலும் நாம் அப்படி அந்த நம்ம வீட்டில் சமைக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு எதிர்மறையானதாக ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடியதாக இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க இப்படியெல்லாம் நடக்கும் மேலும் உங்கள் வீட்டில் கடவுளனுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான விஷயமெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி இருக்கும் உங்கள் வீட்டில் பள்ளி இருக்குது அப்படின்னா அந்த பள்ளி சத்தம் போடுது அப்படின்னா அது தெய்வத்தினுடைய ஒரு ஒரு தெய்வம் ஏதோ நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட சொல்ல வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க அதுவே அந்த பள்ளி சத்தம் போடாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் முக்கியமாக நல்ல வாசனையான தூபங்களை எரிக்கவும் குறிப்பாக சாம்பிராணி போன்றவற்றை தொடர்ந்து எரிக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க மேலும் தினம் தினம் நாம் தியானம் மற்றும் யோகா செய்கிறது நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகளை அகற்றுவதற்கு ஆன்மீக பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க வீட்டில் கோபியம் கிடைத்தா அதை தெளிக்கலாம் அல்லது மஞ்சள் கலந்த நீரை தெளிக்கலாம் உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தால் அதை தினமும் ப பராமரிக்கலாம் இது வீட்டிற்கு மிகவும் நல்ல அதிர்வலைகளை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் வீட்டில் செடிகள் கொடிகள் அல்லது மரங்களை நட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது அந்த மரங்கள் வேகமாக செழித்து வளர்க்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வீட்டில் செ மரம் செடியெல்லாம் வைக்கிறீங்க ரொம்ப ஆசாசியாக வைக்கிறீங்க ஆனால் அது அடிக்கடி அடிக்கடி காய்ந்து சரிகாயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அதனால் நீங்கள் கவனிக்கணும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க இந்த செடியை ஏன் என்னால் வளர்த்த முடியல பூஜை அறை இருக்காதீங்கன்னா அந்த பூஜை அறை சரியான திசையில இருக்கா அப்படிங்கறத நீங்க பாக்கணுங்க தினமும் விளக்கேற்றி தூப தீபம் காட்டி மந்திரம் உச்சரித்து தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க இது போல நாம நம்ம வீட்டுல தெய்வ சக்தி இல்ல அப்படின்னா அதை மேம்படுத்தக்கூடிய சில வழிகள் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை மேற்கொள்றது ரொம்ப நல்லதுங்க உங்க வீட்டுல நல்ல அதிர்வுகளை உருவாக்க சில எளிய வழிமுறைகள்லாம் என்ன அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கிட்டு நாம அதை கடைபிடிக்கும் போது நிச்சயமான நம்ம வீடுகளில் நல்ல ஒரு மாற்றங்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறதால இவையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களாக சொல்லப்படுதுங்க குறிப்பிட்டு இன்னும் இந்த மாதிரி தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி ஒரு நல்ல சம்பவம் அல்லது இந்த மாதிரி ஒரு கெட்ட சம்பவம் எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் சந்திச்சுட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க இந்த மேலும் நம்மளுடைய சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோக்கள் இருக்குது கண்டிப்பாக சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க உங்களுக்கு இன்னும் ஆன்மீகத்தில் நிறைய தகவல்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் நாம் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்குளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி விவோஸ்